சண்டே ஸ்பெஷல் மாங்காய் போட்டு வச்ச சங்கரா மீன் குழம்பு தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி சூப்பரான சங்கரா மீன் குழம்பு மாங்காய் போட்டு தாங்க வைக்க போகிறேன். எல்லாமே நறுக்கி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லா நல்லா காஞ்சோன்னே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். நான் எப்போதும் வெந்தயம் மட்டும்தான் போடுவேன், கடுகு எதுவுமே போட மாட்டேன். நல்ல வெந்தயம் பொரிஞ்ச பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு நான் உரிச்சு வச்சுருந்த பூண்டு போட்டுக்கிறேன். அதே போல் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினோன்னே சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் உரிச்சு வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நறுக்கலை, அப்படியே போட்டுட்டேன். போட்டு நல்லா இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ வதங்கி வெங்காயம் பாருங்கள் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டுட்டு அதோட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம ஊரில் வந்து நல்ல கிளிமூக்கு மாங்காய் வந்து நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும். அது போட்டு வச்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இங்கே அது கிடைக்கல, அதனால குட்டி குட்டி மாங்காய் தான் கிடச்சிது. அது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு அவ்வளோவா மாங்காய் போட்டு வச்சா பிடிக்காது. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சுங்க. நான் ஏற்கனவே வந்து நல்ல புளி கரைச்சி வச்சிருந்ததில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். வேறு எந்த பொடியும் இல்லை. ஊரில் ஏன்னா குழம்பு பொடி கலப்போம், இங்கே வந்து வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான், மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு, எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் பயங்கர புளிப்பு மாதிரி நான் நறுக்கி வச்ச எல்லாத்தையும் போடல, ரெண்டு மாங்காய் வச்சுருந்தேன், அதுலேயும் பாதி வச்சுட்டேன். இன்னும் ஓவராக புளிப்பாயிரும்னு பாதி வச்சுட்டேன். இப்போ நல்லா மாங்காய் போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே சங்கரா மீன் வந்து நான் தலையும் கொஞ்சமாக ரெண்டு மூணு வால் மட்டும்தான் போட்டேன். மற்ற பீஸ்லாம் பசங்களுக்கு வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு. இன்னும் ரொம்ப ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு மீன்லாம் எடுத்து வச்சு. சரி வறுத்து கொடுத்துடலாம், பசங்களுக்கு வறுத்தா தான் பிடிக்கும், குழம்புல போட்டால் அவ்வளோவா பிடிக்காது. இப்போ மீனும் போட்டுட்டு இதில் வந்து நான் எப்போதும் என்ன பண்ணுவேன்னா ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து நச்சுட்டு போடுவேங்க. அது டே லாஸ்ட்டில் போடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், மணம் நல்லாயிருக்கும். போட்டுட்டு இப்போ வந்து நல்லா மேலாக வந்து மூடி வச்சிடலாங்க. இது போட்டுட்டு நல்லா ஒரு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா கொதி வரட்டுங்க. அந்த மீன் எல்லாம் சேர்த்து நல்லா கொதி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து மேலாக வந்து கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்துன்னு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, மணமும் நல்லாயிருக்கும் அந்த கொத்தமல்லி தழை போடும்போது. அவ்வளோதாங்க, அருமையான காரசாரமான மாங்காய் போட்டு வச்சு சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.